தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னையை, கண்டு கொண்டேன் அன்னையை. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னையை, கண்டு கொண்டேன் அன்னையை. தெய்வமே தெய்வமே. மஞ்சள் குங்குமம் பொங்கும் அழகு மகாலட்சுமி என் தாய். சந்தித்தேன் நேரிலே, சந்தித்தேன் நேரிலே, பாசத்தின் தேரிலே. தெய்வமே தெய்வமே. அந்த அழகு தெய்வத்தின் மகனா இவன். முத்து போல என் தம்பி வந்தவுடன் முத்தம் சிந்த ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். அட ராஜா என் தம்பி வாடா. அண்ணா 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 என சொல்வானென, அண்ணா என சொல்வானென பக்கம் பக்கம் சென்றேன். அண்ணா என சொல்வானென பக்கம் பக்கம் சென்றேன். குழந்தை என் கையை கடித்து விட்டது. போடா போ. தெய்வமே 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 தெய்வமே.
அன்னையை பார்த்தபின் என்ன வேண்டும் நெஞ்சமே, அன்னையை பார்த்தபின் என்ன வேண்டும் நெஞ்சமே, இன்று நான் பிள்ளை போலே மாற வேண்டும் கொஞ்சமே. வேறில்லாமல் மரமா, மரமில்லாமல் கிளையா, கிளையில்லாமல் கனியா, எல்லாம் ஒன்று. தெய்வமே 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 தெய்வமே. இன்று பார்த்த இடம் என்று பார்த்த முகம் என்றும் வேண்டும் தெய்வமே. கண்ணீரினில் உண்டாவதே, கண்ணீரினில் உண்டாவதே பாசம் என்னும் தோட்டம், கண்ணீரினில் உண்டாவதே பாசம் என்னும் தோட்டம். விதி என்னும் நதி ஒரு பக்கமாகவே ஓடுகிறது. போடா போ. தந்தையை பார்த்த பின் என்ன வேண்டும் நெஞ்சமே, தர்மமே தந்தை தாயை காக்க வேண்டும் தெய்வமே. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னையை, கண்டு கொண்டேன் அன்னையை. ஓ, ஓ, ஓ,
வைத்தவரோ என் தோட்டத்திலே ஆட.
இந்த பாடலை பாராட்டி குடந்தை நகர ஏழாவது மன்ற காங்கிரஸ் கவுன்சிலரும் எங்கள் தங்க ராஜா, எங்க ஊர் ராஜா, ரோஜாவின் ராஜா, வெள்ளை ரோஜா, திரையுலக ராஜா, எங்கள் அண்ணன் சிவாஜி மீது பற்று கொண்டவருமான குடந்தை சேகர் அவர்கள் ஆயிரம் ரூபாயை அவருக்கு பரிசாக தந்திருக்கிறார்.
விலை மதிப்பில்லாத நடிப்புக்கு, விலை மதிப்பில்லாத
விலை மதிப்பில்லாத நடிப்புக்கு வங்கி அதிகாரி அவர்கள் இவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார் ஐநூறு.
தாம்பரம் தாமு அவர் இவருடைய தெய்வ மகனுக்கு இந்த பணத்தை பரிசாக கொடுத்திருக்கிறார்.
நன்றி. நான் வந்து சிவாஜி அண்ணன் எங்கள் ஐயாவோட நிகழ்ச்சி வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா சாங்குமே பண்ணுவேன். எல்லா சாங்குமே நான் பண்ணாத சாங்குமே கிடையாது. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த புகழுக்கு எல்லாமே காரணம் எங்கள் ஐயா ரவி அண்ணன் தான். இதான் உண்மை. எங்கள் அண்ணன் கோயம்புத்தூர் அண்ணன், அவர் கோயம்புத்தூரில் பண்ணால் என்னை கூப்பிடாமல் விட மாட்டார் எங்கள் அண்ணன். அதே மாதிரி இந்த ரெண்டு தெய்வங்களுக்கும் நான் இந்த ஸ்டேஜில் நன்றி சொல்ல பெருமைப்படுறேன் நான். ஏன்னா எங்களை எனக்கு வாழ்க்கை, நான் கால் உடஞ்சப்போ என்னால் இனிமேல் நடக்க முடியாது, நான் ஐயாவோட பாட்டு ஆட முடியாதுன்னு ரொம்ப நான் வேறு எந்த பாட்டும் ஆட மாட்டேன், சிவாஜி ஐயா பாட்டு மட்டும் தான் ஆடுவேன். என்னை இனிமேல் ஆட முடியாதுன்னு சொல்கிறப்ப எனக்கு நிறைய உதவி செஞ்சார். இந்த கால் நடக்கிறதுக்கு நிறைய உதவி செஞ்சார் ஐயா ரவி அண்ணன். இது இந்த மேடையில் நான் சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ஐயாவுக்கு. Thank you, thank you.
அண்ணா, நீங்கள் நடிகர் திலகம் அவர்கள் மாதிரி நிறைய பேர் வேஷம் கூட போட்டுடலாம், ஆனால் அவர் மாதிரி நடிக்கிறது இவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களை தவிர வேறு யாராலையும் முடியாது. நான் பக்கத்துல இருந்து பார்த்ததுனால சொல்கிறேன். இவ்வளோ அழகாக நீங்கள் பண்ணிட்டு உங்கள் பேரு கூட சொல்லாமல் போனீங்கன்னா எப்படி சொல்லுங்க?
பேர் ஞானவழி அந்தோணி.
அந்தோணி அண்ணா அவர்களுக்கு பலத்த கரகோஷங்கள் உங்கள் முன்னாடி. அண்ணா, இதை நீங்கள் நீங்கள் ரொம்ப வருஷம் இன்னும் பண்ணிட்டே இருக்கணும், நிறைய பேர் எங்களை மாதிரி மகிழ்விச்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ராமன் பாடம் பாடும் வானம் பாடி அவர்கள் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம் sir. Thank you, thank you so much. நன்றி. அடுத்தபடியாக குங்குமம் படத்துக்காக தூங்காத கண் என்று கண்ணதாசன் சார் அவர்களின் வரிகளில் டிஎம்எஸ் ஐயா அண்ட் பி சுசீலா அம்மா பாடி கே வி மகாதேவன் சார் அவர்கள் இசையில் வெளிவந்த பாடலை இங்கே பாட முகேஷ் அவர்கள் அண்ட் ஸ்ரீமதி தீபா அவர்கள். நன்றி.